மாவட்டம். என்னுடைய அப்பா சின்ன வயசுல படிக்கும்பொழுது வீட்டுல வசதி கிடையாது, சாப்பாடு கிடையாது. அப்போ பள்ளிக்கூடத்துல காமராஜர் பையன் முதலமைச்சராக இருந்தப்போ பள்ளிக்கூடத்துல தயிர் சாதம் துவையல் போட்டிருக்காங்க. அதை சாப்பிட்டு தான் பள்ளிக்கூடம் போயிருக்காங்க. என்னுடைய அப்பா படிச்சு முடிச்சாங்க. அது படிச்சு முடிச்சு தான் கன்னியாகுமரியில இங்கே வந்தாங்க. நான் நாடார் கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அப்பிச்சின்னு சொல்லுவாங்க. காமராஜர் கூட எல்லார் வீட்லையும் இருக்கும். அவர் காமராஜர் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அதிகம் நான் சொல்ல தேவையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில நாடார் சமூகத்தை வந்து புறக்கணிச்சாங்க. அப்ப தந்தை பெரியார் வெளியில வந்துட்டார் செங்கல்பட்டு மாநாடுல இருந்து. ஆனா இன்னைக்கு நடுவில் காமராஜர், இன்னைக்கு சிவநாடார், இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஐயா சமூகம் ஒரு வழிகாட்டியா இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த சமூகத்தை பார்த்து ஒரு ஆக்கப்பூர்வமான வளர்ச்சியில் ஈடுபடணும்னு கேட்டுக்கிறேன். கடுமையான உழைப்பாளிகள் அவங்க ஒவ்வொருத்தருமே. அந்த பிரதிநிதியா காமராஜர் பார்க்கிறேன். இங்க பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.